ஆயிரம் கரங்கள் நீட்டி அணைக்கின்ற தாயே போற்றி, அருள் பொங்கும் முகத்தை காட்டி இருள் நீக்கும் தந்தாய் போற்றி. தாயினும் பரிந்து சாலச் சகலரை அணைப்பாய் போற்றி, தழைக்கும் ஓர் உயிர்கட்கெல்லாம் துணைக்கரம் கொடுப்பாய் போற்றி. தூயவர் இதயம் போல துலங்கிடும் ஒளியே போற்றி, தூரத்தே நெருப்பை வைத்து சாரத்தை தருவாய் போற்றி. ஞாயிறே நலமே வாழ்க நாயகன் வடிவே போற்றி, நானிலம் உளனால் மட்டும் போற்றுவோம் போற்றி போற்றி. அற்புதமானவர்களே, இந்த உலகெங்கும் அமைதி பெறவும் போரில்லா சமுதாயம் மலர்ந்திடவும் இனி எந்த இடத்திலும் கலகமோ மக்கள் உயிர் நஷ்டமோ இல்லாமல் இந்த உலகம் அன்பின் வழியாக கருணையின் வழியாக அமைதியை காண் அமைதியை கண்டால்தான் இந்த உலகம் உயிக்கும்னு சொல்லி இந்த அற்புதமான இந்த பொங்கல் நன்னாளில் நாம் எல்லோருமே ஒரு தாய் வயிற்று பிள்ளைகள் என்கிற அந்த உணர்வோடும் அந்த எண்ணத்தோடும் அந்த உண்மையோடும் நாம் பயணிக்கிற காலம் வந்தால்தான் இந்த உலகம் செழுமை அடையும்னு சொல்லி இந்த பதிவை துவங்குகிறேன். அற்புதமானவர்களே, நான் இப்போ முதல்ல சொன்ன அந்த தொகையரா கர்ணன்கிற படத்துக்கு கவி பேரரசு, அது கூட சொல்ல முடியாது, ஏன்னா அது ஒருத்தர் வந்துட்டார், க கவியரசர் கண்ணதாசன் அவர்கள் அதை வந்து பெங்களூரில் அந்த கர்ணன் படத்துக்காக அந்த கம்போசிங் நடக்கிற போது இந்த மாதிரி ஒரு காட்சி அமைப்பு கர்ணன் வரும்போது இதை என்ன செய்யலான்னு சொல்லும்போது அங்கே இருக்கிற சாஸ்திரிகள் இருந்தாங்களாம், வேத விற்பனர்கள்லாம் இருந்தாங்களாம். அவங்களெல்லாம் போய் வர அவங்களெல்லாம் போய் சந்தித்து அதிலேருந்து இந்த இந்த ஆதி ஆதித்ய கிருதயம்னா என்ன, காயத்ரி மந்திரத்தினுடைய தாத்பரியம் என்ன, வியாசர் எப்படி அருளினார், இதெல்லாம் மொத்தம் உள்வாங்கி தான் இதை எழுதினார்னு சொல்லுவாங்க. உண்மையிலேயே இந்த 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 எட்டு அடியிலேயே அந்த சூரியன் அந்த தெய்வத்துக்கு சூரிய கடவுளுக்கு என்ன வேணா பேர் வச்சுக்கோங்க, ஆனால் அந்த எட்டு வரியில் அடக்கிட்டார் கவியரசர் கண்ணதாசன். அவர் எடுப்பே பாருங்க, ஆயிரம் கரங்கள் நீட்டி அணைக்கின்ற தாயே போற்றி. பாருங்க, ஒரு தாய் கூட தன்னுடைய குழந்தை ரெண்டு கையில் தான் அணைக்க முடியும். இவ ஆயிரம் கைகளை விரித்து அவ அணைக்கிறா. எப்படி ஓமை வைக்கிறார் பாருங்க.
ஆயிரம் கரங்கள் நீட்டி அணைக்கின்ற தாயே போற்றி, அருள் பொங்கும் முகத்தை காட்டி இருள் நீக்கும் தந்தாய் போற்றின்றார். தந்தையேன்னு சொல்றார். இருள் நீக்கிற தந்தை ஞானத்தினுடைய கடவுள் அவர். நம்முடைய அறியாமை நீக்குகிற கடவுள். என்ன பாருங்க, இருளை நீக்குகிறார், அறியாமைங்கிற இருளையும் நீக்குகிறார். தாயினும் பரிந்து சால சகலரை அணைப்பாய் போற்றி. தாய் கூட தன்னுடைய மக்களை தான் அதிகபட்சமாக அவன் அணைக்கிறா, அவ பாசம் காட்டுறா, காப்பாத்துறா. இவ பாருங்க, சகலரையும் அணைக்கிறா. எந்த மனிதர்களை மட்டும் இல்லை, எல்லா உயிர்களையும் அவள் அணைக்கிறாள். தாயினும் சால சகலரை அணைப்பாய் போற்றி, தழைக்கும் ஓர் உயிர்கட்கெல்லாம் துணைக்கரம் கொடுப்பாய் போற்றி. எல்லாம் அந்த பறவை நோக்கி, ஏன் அதனால தான் நம்ம வானத்தையே பார்க்குறோம், கடவுள் கடவுள் ஏன் அங்கிருந்து தான் நம்ம வந்தோம். விஞ்ஞானம் என்ன சொல்கிறது? இந்த முதல் முதல்ல இந்த பெருவெளியில முதல்ல எப்படி இருந்தது இந்த பிரபஞ்சம்? பரம்பொருளிலிருந்து பிரபஞ்சம் வந்தது. பிரபஞ்சத்திலிருந்து ஒரு ஒரு பெரு வெடிப்பு நிகழ்ந்தது. அந்த பெரு வெடிப்பில் தான் சூரியன், சூரியனிலிருந்து ஒரு சிறு பொறியா வந்தது தான் இந்த பூமி. இன்னும் சொல்லப்போனால் ஹாப்கின்ஸ் சொல்லுவார், அதாவது பல கோடி கணக்கான பால் மண்டலங்களினுடைய வெளிப்புறத்தில் இருக்கிற ஒரு நட்சத்திரம் சூரியன். அந்த சூரியனிலிருந்து வந்த ஒரு சின்ன ஒரு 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 சின்ன பொறிதான் நம்ம இந்த பூமி. இதை யோசிச்சு பார்த்தாலே தெரியும் உங்கள் பிரச்சனை பெருசு இல்லைன்னு. அவர் இப்படிப்பட்ட பிரச்சனைலாம் அனுபவிச்சார் தெரியும் உங்களுக்கு. ஸ்டீஃபன் ஹாப்கின்ஸ்ன்னு சொல்லி அவர் வந்து தெரியும் உங்களுக்கு, மூளையை தவிர எதுவுமே இதயத்தை தவிர அவர் எதுவுமே செயல்பட முடியல அப்படின்ற நிலையில கூட அவர் விஞ்ஞானிய விஞ்ஞானியா எவ்வளவோ வந்து அவர் வந்து இருள் துகளிலிருந்து இந்த பிரபஞ்சத்தினுடைய மற்ற விஞ்ஞானிகளை விட உயர்ந்த இடத்துல வந்து அவர் வச்சுட்டு போ வச்சுட்டு போச்சு இந்த பிரபஞ்சம். என்ன காரணம்னா, நாம் எல்லாத்தையும் அதிசயமாக பார்க்க மறந்துட்டோம். அந்த வகையில் தான் இது பாருங்க, இந்த நன்னாளில் நாம் சில விஷயங்களை வந்து உள்வாங்கணும். ஏன்னா கொடுக்கறதுக்காக தான் நம்ம எத்தனை எத்தனை நம்ம பேசி பிரயோஜனம் இல்லை, எத்தனை செயல்பட்டு பிரயோஜனம் இல்லை. மொத்தமாக கூட்டி கழித்து பார்த்தா ஒன்றே ஒன்று தான் சொல்கிறாங்க, வாழ்க்கையினுடைய பயன் என்னன்னு. நாம் வாழ்வதே பிறருக்கு ஈவதற்காகத்தான். அந்த ஈவதற்காகத்தான் நாம் பிறந்திருக்கிறோம். இந்த இயற்கை பிரபஞ்சம் மொத்தமே நமக்கு வந்து கொடுத்து கொடுத்து தான் பார்க்குதே தவிர அது உங்களுக்கு காட்டுது. அதனால தான் உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பல கற்றும் கல்லார் அறிவிலாதார்னார். எங்க வைக்கிறார் பாருங்க, ஒழுக்கத்தில் வைக்கிறார். உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் எப்படி? இந்த உலகத்தினுடைய நடைமுறையை புரிஞ்சுக்குங்க. அதை ப அது படித்தாதான், அந்த பாடத்தை நீங்கள் படித்தாதான் நீங்கள் உண்மையில கற்றவர்கள். இல்லைன்னா உங்களுக்கு கற்றது பிரயோஜனமே கிடையாது. அதனால தான் ஒப்புரவு அறிதலை வைப்பார் இருபத்தி ரெண்டாவது அதிகாரம். அதில் சொல்லுவார், இடனில் பருவத்தும் ஒப்புரவிற்கு ஒல்கார் கடனறி காட்சியவர் அப்படின்வார். அற்புதமான குறள் அது. ஒரு தனக்கு எவ்வளவோ இடர்கள் வந்தாலும், தனக்கு எவ்வளோ பாதிப்பு வந்தாலும் மற்றவங்களுக்கு கொடுக்கிற குணத்தை விடமாட்டான். யாரு? இடனில் பருவத்தும் ஒப்புரவிற்கு ஒல்கார் கடனறி காட்சி அவருங்கிறார். கடனறினா கொடுக்கறதையே கடமையாக நினைச்சவன், மற்றவங்களுக்கு வாழ்வதையே மற்றவங்களுக்காக வாழ்வதையே கடனை நினைச்சவன், அதுதான் திரு எம்ஜிஆர். நான் ஏன் இங்கே கொண்டு வர மறுபடியும்னா, திரு எம்ஜிஆர் பாருங்க, நான் சொன்ன பாருங்க, தூயவர் இதயம் போல துலங்கிடும் ஒளியே போற்றின்றார். இது சூரியனுக்கும் பொருந்தும் அவருக்கும் பொருந்தும். பாருங்க, தூயவர் தூயவர் இதயம் எப்படி இருக்கும்? தூயவர் இதயத்துல தான் கொடுக்கிற எண்ணமே வரும். தூய்மையான இடத்த இதயத்துல தான் மற்றவங்களுக்கு வாழணும்னு எண்ணம் வரும். தூய்மையான இதயம்தான் நாம் நாளை செத்தாலும் பரவாயில்ல, இந்த உலகத்துக்காக மக்களுக்காக வாழணும்னு எண்ணம் வரும். அந்த எண்ணம் திரு எம்ஜிஆருக்கு இருந்தது. ஏன் சொல்கிறேன்னா, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும். திரு எம்ஜிஆர் அவர்கள் அவர் வந்து பிறந்தது இலங்கையில். அவருடைய தாய் தாய் மொழி மொழி வந்து மலையாளம். ஆனால் பாருங்க, அவர் தமிழர் பண்பாட்டை ஒற்றியே வாழ்ந்தார். அதனால தான் அவர் ப பொங்கல் பண்டிகை தவிர மற்ற எந்த பண்டிகையும் கொண்டாடினதே இல்லைன்னு சொல்லுவாங்க. அது நிறைய பேர் அவங்க அவங்க சா சார்ந்தவங்களாம் சொல்லியிருக்காங்க. அது எப்படி கொண்டாடி இருக்கார் தெரியுமா? அவர் சாதாரண நாடகம் நடத்துகிற போது நடிகராக வந்துடுறாரு. நடிகராக வந்த பிறகு நாடகத்தில் வந்து அவருடைய நாற்பது குடும்பங்கள் அவர் நம்பி வாழ்ந்துங்குது. அந்த சமயத்தில் அந்த நாடக நடிகரெல்லாம் கூப்பிட்டு இப்போ இருக்கு பாருங்க லாய்ட்ஸ் ரோடு, அந்த லாய்ட்ஸ் ரோடில் வந்து ராயப்பேட்டை லாய்ட்ஸ் ரோடில் அந்த அண்ணா திமுக அந்த கட்டிடம் இருக்குது பாருங்க, அலுவலக கட்டிடம், அங்கே தான் ஒரு நாடக மன்றமும் அந்த அந்த அவர் இயங்கினதான் அந்த அலுவலகமாக. எல்லாரையும் அங்கே வரவழைப்பாராம். வரவழைச்சிட்டு பாருங்க, அந்த அம்மா அந்த ஜி சவுந்தலான ஒரு அம்மா கூட அவங்க நடித்தவங்க, அவங்க நிறைய படங்கள் நடிச்சிருக்கிறாங்க எம்ஜிஆர் கூட. திரு புஷ்பலதா அம்மா இப்போவும் இருக்கிறாங்க அவங்க, திரு ஏவிஎம் ராஜனுடைய மனைவி அவங்க, அவங்க இப்போவும் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் அந்த நாடக அந்த குழுவில் குழுவில் பாத்திரம் ஏற்று நடித்தவங்க. அவங்க சொல்லுவாங்க, அந்த அந்த அனுபவத்தை சொல்லுவாங்க, ஜி சகுந்தலா அம்மா சொல்லுவாங்க. அதாவது நாடகம் நான் நடத்தும் போது எப்போ அவர் வந்து நாடோடி மன்னெல்லாம் வர்றதுக்கு முன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஐம்பத்தி நாலில் என்ன பண்ணுவாங்கன்னா, அங்கே வரவழைச்சிருவாராம், எல்லாரும் கூட்டிடுவாங்களாம், அதிகாலையிலே போய் கூட்டிடுவாங்களாம். கூட்டிகிட்டு கரும்பை எல்லாத்தையும் அந்த தோலை சீவிட்டு சின்ன சின்னதாக துண்டு துண்டாக நறுக்கி ஒரு தாம்பாள தட்டில் வச்சு வரவங்களெல்லாம் வரவேற்பாங்களாம். அது மட்டும் இல்லையா, ஜவுளி கடையே வந்து இறங்குமா. எல்லாருக்கும் ஒரே மாதிரி டிசைனான புடவை, ஒரே மாதிரி டிசைனான வேட்டி, சட்டை எல்லாமே ஒரே மாதிரி இருக்குமா. எம்ஜிஆர் அதை ஒன்று எடுத்து கட்டிக்குவாராம். அது மட்டும் இல்லை, தன்னுடைய குடும்பத்தாருக்கும் கொடுப்பாராம். அதே மாதிரி அதை கட்டி கட்டிக்குவாங்களாம். அப்போ அந்த அம்மா முடியாமல் இருந்த சதானந்தவதி அம்மா இருக்காங்க பாருங்க, அந்த அம்மா அந்த அம்மா கூட அந்த புடவை கட்டிட்டு இருப்பாங்களாம். வீட்டு வெளி வெளியே வர முடியாது அந்த அம்மா. அப்போ அவ்வளோ சிக்காக இருந்தாங்க அவங்க. பாருங்க, அன்னைக்கு என்ன பண்ணுவாராம், அன்னைக்கு வந்து அந்த விழாவை அமக்கலப்படுத்துவாராம், சந்தோஷப்படுத்தி மகிழ்வாராம். அதாவது போட்டி வைப்பாராம். போட்டி மட்டும் இல்லை, எல்லாரும் கட்டி குதூகலமாக பொங்கல் வச்சு சா அந்த நன்றி சொல்லி சாமி கும்பிட்டுட்டு என்ன பண்ணுவாங்களாம், கடைசியில் அவர் ஒரு ப பை நிறைய பணம் வச்சுருப்பாராம். எடுத்து ஒவ்வொரு கனவு பேரிடாத ப கவர் இருக்குமா, பேர் எழுத மாட்டாராம். எல்லாத்துலேயும் கைக்கு வர்றதை வர்றதெல்லாம் அதில் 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 வச்சு வச்சு கொடுப்பாராம். சில பேருக்கு ஐம்பது வருமா, சில பேருக்கு நூறு வருமா, சில பேருக்கு இரநூறு வருமா. நீ அதிர்ஷ்டக்காரன்ப்பா, உனக்கு இரநூறுபா வந்துச்சு சொல்லுவாங்களாம். இது மாதிரி தான் செய்வாராம். அது மட்டும் இல்லை, அந்த விழாவை நல்லா முடிச்சிட்ட பிறகு வீட்டுக்கு போகிறது பத்து மணி ஆகுமா. அந்த பத்து மணி ஆகிறதுக்கு முன்னாலேயே அந்த பணமெல்லாம் கொடுத்தாங்க பாருங்க, அதெல்லாம் வாங்கிட்டு உடனே அனுப்ப மாட்டாராம். உடனே என்ன செய்வாராம், அவங்களே என்ன பண்ண, இது வரைக்கும் இவங்க தான் நடித்தாங்க மேடையில். அப்போ என்ன, இன்ப கனவுன்னு ஒரு நாடகம், பகைவனின் காதலின்னு ஒரு நாடகம், அதில் வந்து கத்தி சண்டை, பகைவனின் காதலின்னு ஒரு நாடகம் நடிப்பாங்களாம். அது வந்து ரியலாக சண்டை, மேடையிலேயே சண்டை, கத்தி சண்டை போடுவாங்களாம். அது கத்தி சண்டை போடும்போது அந்த ஹார்மோனிய பெட்டியெல்லாம் தபையிலெல்லாம் வாசிக்கிறாங்க பாருங்க, அவங்க மேலெல்லாம் அந்த கத்தி பட்டுருமா. அதனாலேயே அந்த நாடகம் நிறுத்திட்டாராம் எம்ஜிஆர். பாருங்க எவ்வளோ உயர்ந்த குணம் பாருங்க. அதனாலேயே அந்த நாடகத்தை நிறுத்திட்டாராம், வேணாம் இது வந்து பாதுகாப்பற்றது அப்படின்னு சொல்லி. ஏன்னா அந்த கத்தி சண்டை தான் அதில் அதிகமான பகைவனின் காதலி ரொம்ப முக்கியமானதான். அப்படி இவங்க என்ன பண்ணுவாங்களாம், நடிகர்களெல்லாம் உட்காந்துருவாங்களாம் பார்வையாளர்களா. அப்போ என்ன பண்ணுவாங்களாம், இப்போ அந்த இந்த ஹார்மோனிய பெட்டி வச்சிருந்தவங்க பின்னால் வந்து ஒத்து ஒத்துழைத்து ஒத்துழைப்பாங்க இல்லையா, அந்த நாடகத்தை உதவியாளர்களாக இருப்பாங்க இல்லையா, அவங்களெல்லாம் நடிப்பாங்களாம். நடிக்கும்போது இந்த மாதிரி சொல்கிறாங்க ஜி சகுந்தலாமா, என்னுடைய பாத்திரத்தை எம்ஜிஆருடைய உதவியாளர் சபாபதி தான் நடிப்பாராம். அவர் நடிக்கும்போது உடனே இந்த மாதிரி சொல்லுவாங்களாம், உட்காந்து பார்த்துருங்க சொல்லுவாங்களாம், ஏன்னா நான் இவ்வளோ மோசமான நடித்தேன் அப்படின்னுவாங்களாம். எல்லாம் சிரிப்பாங்களாம். அது மாதிரி ஒரு மகிழ்ச்சியை கூட மகாத்மா காந்தி சொல்லுவார், தனிமையில் அனுபவிக்காத துன்பம் துன்பமும் அல்ல, பிறரோடு சேர்ந்து பகிர்ந்து அனுபவிக்காத இன்பம் இன்பமும் அல்லன்னுவார். அதுதான் எம்ஜிஆர். ம சந்தோஷம்ன்றதே அவருக்கு என்ன சொல்லுவார் தெரியுமா, சாப்பிடும்போது கூட எல்லாரையும் கூப்பிட்டு தான் சாப்பிடுவார். அவர் சொல்லியிருக்க ஏற்கனவே இருபது பேர் சேர்ந்து தான் வருமா அவருடைய ஷூட்டிங் ஷூட்டிங்கில் அவர் வீட்டிலேருந்து சாப்பாடு. அதை போல் எங்கிருந்தாலும் ஒன்றா அமர்ந்து தான் சாப்பிடுவாராம். ஒன்றா தான் மேக்கப் ரூமில் இங்கே செட்டில் இருந்தால் மட்டும்தான் மேக்கப் ரூமில் சாப்பிடுவாராம். வெளியே அவுடோர்லாம் போனால் வெளியே எல்லாரும் கூட தான் சாப்பிடுவாராம். அதுதான் எம்ஜிஆர். தன்னை வந்து அந்த பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல்ங்கிற ஒரு ஒப்பற்ற ஒரு ஒரு ஓமைக்கு அவர் தான் வந்து சான்று. ஏன்னா பாருங்கள், இந்த பொங்கல் அதோட முடியல பாருங்கள், இன்னும் சில விஷயங்கள்லாம் சொல்லணும். என்னென்னா, இந்த பொங்கல் நாளுங்கிறதே நம் நன்றி திருநாள். ஏன்னா நம்ம சொன்னோம் இல்லையா, நம்ம சூரியன் தான் வெடிச்சிச்சு. அதனால தான் அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகன்னு சொல்றதில் கூட சில அறிஞர்களாக சொல்லுவாங்க, அது பகவன் இல்லை, அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகலன் முதற்றே உலகுன்னுவாங்க. அதாவது எப்படி ஒரு அகரத்தை முதலாக கொண்டு எழுத்துக்கள் இருக்கிறதோ, ஏனாலும் அது அகரம் இருக்கிறது, ஆனாலும் அகரம் இருக்கிறது. எல்லா மொழியிலும் பாருங்களேன், அந்த அகரம் தான் அது வந்து எல்லாத்துக்கும் முதல் முதல் எழுத்தாக இருக்கும். அதுபோல ஆதி பகலன் முதற்றே உலகன்னு, பகவன் இல்லை. ஏன்னா பகலன்னா சூரியன், நம்ம ஆதிய சூரியன் தான் நாம் அங்கிருந்து வந்ததால் அதுதான் உலகன்றதால தான் நம்ம சூரியனுக்காகத்தான் அதுதான் நம்மளை வந்து கீழே இருக்கிற த கடல் நீரையும் நீராவியாக எடுத்துக்குது, மறுபடியும் மழையாக பொழிய வைக்குது. காரணமே இந்த சூரியன் தான். அதனால தான் நம்ம சூரியன் வர்றதால தான், சூரியன் நமக்கு இருக்கிறதால தான் அதுக்கு நான் நன்றி செலுத்தணும். அது உருவாக்குறது தான் அரிசி, நெல், இஞ்சி, நம்ம என்ன மஞ்சள் எல்லாமே என்னென்ன அது கொடுக்குதோ அதையெல்லாம் அவருக்கு நன்றி தெரிவிக்கிற ஒரு விழாவாகத்தான் நாம் நன்றி செலுத்துகிற ஒரு நாள் தான் இந்த பொங்கல் நாள். அப்படிப்பட்ட அந்த பொங்கல் நாள் இன்னும் பாருங்கள், இது எம்ஜிஆர் அங்கோட முடிச்சிடல. பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சில் அவர் நடிகர் சங்க செயலாளராக ஆகிறாரு. நடிகர் சங்கம் பார்த்தீங்கன்னா டைரக்டர் கே சுப்பிரமணியம், பத்மா சுப்பிரமணியம் இப்போ இருக்கிறாங்க அந்த அம்மா, அந்த திரு அந்த அம்மாலாம் வணங்கணும். ஏன்னா அவங்கெல்லாம் கலைக்காகவே அர்ப்பணித்த குடும்பம் அந்த குடும்பம். அந்த அம்மாவுடைய அப்பா தான் திரு கே சு சுப்பிரமணியம். எம்ஜிஆருக்கெல்லாம் ஒரு தார்மீகமான ஒரு பெரிய வாழ்வியல் அவர் பங்குதாரராக இருந்தவர் எம்ஜிஆருடைய உயர்ச்சி உயர்வுக்கும் அந்த குடும்ப வாழ்க்கைக்கும். அவர் வந்து நடிகர் சங்கமாக முதல்ல ஒரு இன்னொரு ரெண்டு பேர், அவர் பேர் வந்து சோமசுந்தரன் ஒருத்தர், இன்னொருத்தர் பேர் சிவதானுன்னு நினைக்கிறேன், கேள்விப்பட்டிருக்கேன், நான் படிச்சிருக்கேன் எங்கேயோ. அவங்க ஒரு மூணு பேர் அந்த சேர்ந்து தான் முதல்ல ஆரம்பிக்கிறாங்க. அது பின்னாளில் எம்ஜிஆர் வந்த பிறகு அதை தென்னிந்திய நடிகர் சங்கமாக எம்ஜிஆர் தான் மாத்துறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சில் நடிகர் சங்க செயலாளராக இருக்கிறாரு. ஐம்பத்தி ஏழில் எம்ஜிஆர் பொதுச் செயலாளராக இருக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் எல்லாரும் ஓட்டு போட்டு எம்ஜிஆரை வந்து தலைவராக தேர்ந்தெடுக்கிறாங்க. பாருங்க, அவர் வந்த பிறகு நடிகர் சங்கத்துக்கு என்னென்ன செஞ்சார் தெரியுமா? அதெல்லாம் நீங்கள் படித்தா தெரியும். அவர் மக்களுக்கு, ஏழை மக்களுக்கு மட்டும் தான் சா தான் சார்ந்த துறைக்கே அவர் அப்படி செஞ்சிருக்கிறார். முதல்ல தன்னுடைய இடம் இருக்குதே தவிர கட்டிடம் இல்லைன்னு சொல்லி தன் சொந்த செலவில் கூரை வேய்ந்து ஒரு கூரை மாதிரி ஒரு அலுவலகத்தை ஏற்படுத்தி அங்கே எல்லாரையும் அங்கே வந்து தன்னுடைய சொந்த செலவில் கட்டி எல்லாரையும் கூ கூட்டு வைக்கிறார். அது மட்டும் இல்லை, நடிகர் சங்கத்துக்கு நம்ம நிறைய பேர் தேவை, நம்ம நிறைய பேர் ஒரு காட்சி ரெண்டு காட்சி அடித்தவங்களை எல்லாம் என்ன பண்ணுறாரு, அவங்களெல்லாம் கூப்பிட்டு முறைப்படி விசாரித்து அவங்களெல்லாம் அந்த சங்கத்தில் உறுப்பினராக சேர்க்கிறார். அது மட்டும் இல்லை, நாடக நடிகர்களெல்லாம் உங்கள் நாடகத்தில் இருக்கிறவங்களாம் சினிமாவுக்கும் கொடுக்கணும், சினிமாவில் நாடகத்துக்கும் போகணும்னு அந்த காலத்தில் நாடகம் பெரு பெருவாரியாக நடந்ததால் அதுக்கும் அதுக்கு ஏற்பாடு பண்ணுறார். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் டெவலப் ஆகிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் தான் அந்த நாலு பிள்ளைகளோட ஒரு தாய் இருக்கிற மாதிரி ஒரு லட்சணம் இருக்கும் நடிகர் சங்கத்தை. நான்லாம் பார்த்துருக்கேன், இப்போ இடிச்சிட்டாங்க, அது விற்க போகிறாங்க இல்லையான்னு தெரியல. அந்த ரொம்ப அழகாக இருக்கும். அதாவது தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் இந்த நாலு மொழி இல்லையா, தென்னிந்திய நடிகர் சங்கன்றதால அந்த நாலு மொழியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதனால தான் வச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். அவர் அந்த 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 தாயை அந்த நாலு குழந்தையும் அரவணைச்ச மாதிரி நின்றுட்டு இருப்பாங்க. அந்த அந்த லட்சணையை தான் அந்த அந்த நடிகர் சங்கத்துக்கு லட்சணையாக வச்சார். அது மட்டும் இல்லை, அதை தன்னுடைய மோதிரத்தில், தன்னுடைய கையில் விரல் மோதிரத்தில் அந்த லட்சணை பொறிச்ச மோதிரத்தை அவர் போட்டிருந்தாராம். அது ரொம்ப நாளாக போட்டிருந்தாராம். அது ஒரு தடவை திரு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் ஐயா அவங்க என்ன பண்ணாராம், வெளிநாடுகளுக்கு பயணம் போயிட்டு திரும்பி வரும்போது ஒரு பிரம்மாண்டமான வரவேற்பு கொடுத்தாராம் எம்ஜிஆர் நடிகர் சங்கத்தின் மூலமாக. மட்டுமில்லை, அங்கே வந்து அந்த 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 பொது மேடையில் திரு சிவாஜி கணேசன் அவர்களுக்கு தன்னுடைய விரலில் இருந்த அந்த மோதிரத்தை காட்டி அன்பளி அன்பளிப்பாக அவரே போட்டாராம். அதை அவர் போட்டார். அந்த அளவுக்கு கலை மேலையும் கலைஞர்கள் மேலையும் பற்று வைத்தவர் திரு எம்ஜிஆர் அவர்கள். நான் ஏன் சொல்கிறேன் எம்ஜிஆர் எம்ஜிஆர்னு சொன்ன பார்த்தீங்களா, சூரியன் சொன்ன பாருங்க. அதை போலவே இவருடைய வாழ்விலும் மற்றவங்களுக்கு கொடுத்து மற்றவங்களுக்கு, அதனால தான் வாழ்க்கை என்பது, நான் மறுபடியும் சொல்கிறேன், வாழ்க்கை என்பது மகிழ்ச்சியை நோக்கிய பயணம் அல்ல, மகிழ்ச்சியோடு பயணிக்கணும். அந்த மகிழ்ச்சியோடு பயணிக்கணும்னா கொடுக்க ஆரம்பிங்க. கொடுக்க கொடுக்க முடியலையே பிரார்த்தனை பண்ணுங்க. நான் கொடுக்குற அளவுக்கு எனக்கு என்னை உல உயர்த்தி இறைவா, என்னை ஏன் என் வாழ்க்கையை மண்டி மண்டியிட வச்சுட்ட, ஏன் இருள் கவி வச்சுட்ட, கொடுக்காத போது உங்களுக்கு தெரியவே தெரியாது. அதனால தான் சொன்னேன், தூயவர் இதயம் போல துலங்கிடும் ஒளியே போற்றி, தூரத்தே நெருப்பை வைத்து சாரத்தை தருவாய் போற்றி, ஞாயிறே நலமே வாழ்க நாயகன் வடிவே போற்றினார் கண்ணதாசன். ஏன்னா வாழ்வியல் நமக்கு கிடைக்க கிடைச்சிருக்கிற இந்த அற்புதமான இந்த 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 திசை, நாம் சூரியனிலிருந்து வந்தவர்கள். அங்கிருந்து அதனுடைய எப்படி எல்லாத்தையும் சுட்டரிக்கிறதோ, எப்படி எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா, இன்னொரு பெரிய வேடிக்கை என்னன்னா, உங்களுக்கு இந்த சூரியன் எம்ஜிஆருடைய பா படங்களை பார்த்தீங்கன்னா கதிரவன் ஒரு படத்தில் வச்சிருப்பார், உதயசூரியன் ஒரு படத்தில் வச்சிருப்பார். ஏன் சமயம் கிடைக்கிற போதெல்லாம் தன்னுடைய சமயம் கிடைக்கிற போதெல்லாம் தன்னுடைய படங்கள்ல அந்த கொள்கையை பறைசாற்றிக்கிட்டே இருப்பார். இப்போ உதய சூரியனின் பார்வையிலே உலகம் விழித்து கொண்ட வேளையிலேன்னு தான் எழுதினார் முதல்ல. அது பார்த்தா சென்சாரில் பிரச்சனை வந்த உடனே அதை புதிய சூரியனை மாற்றி விட்டாங்க. அதே மாதிரி இதில் சூரியன் உதிச்சதுங்க இங்கே காரிருள் மறைஞ்சதுங்க, அது பார்த்து சூரியன் எங்கே பார்த்தாலும் அவருடைய கொள்கையையும் என்றைக்குமே விட்டது கிடையாது. ஏன்னா இந்த சூரியன் என்பவன் சாதாரணமானது கிடையாது. அதுபோல் இன்றைக்கி பாருங்கள், நாட்டில் இன்றைக்கி நம்ம நம்ம நாடு அந்த அளவுக்கு நம்ம இருக்கிற மாதிரி பாருங்கள். உலகமும் மோசமான நிலைமையாக இருக்குது. பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நாலு நாளைக்கு முன்னால் ஒரு செய்தி உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க. கலிஃபோர்னியா மா மாநிலம் அமெரிக்காவில் பதினாறு ஏக்கர் நிலம் லாஸ் ஏஞ்சல்ஸ், அது வந்து ஒரு கலை கலை பெட்டகமாக, ஒரு கலை கூடமாக, கலை உலகமாக இருந்த அந்த ஹாலிவுட்டு இன்னைக்கு பாருங்க எரி எரிகிறது. பதினாறு ஏக்கர் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு நூற்றி மணிக்கு நூற்றி அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று அடித்து அந்த பதினாறு ஏக்கர் நிலமும் அந்த லாஸ் ஏஞ்சல்ஸ் இருக்கிற நிலமும் எரிந்து கிடக்குது. அணைக்கவே முடியாதுன்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் பேரை அப்புறப்படுத்திட்டாங்க. ஒரு அஞ்சாறு பேர் அங்கேயே இறந்துட்டாங்க. அது மட்டும் இல்லை, ஒரே நாளில் எல்லாம் சின்ன பின்னமாயிடுச்சு. என்ன காரணம் தெரியுமா? இதை நான் சொல்லக்கூடாது, ஆனால் நான் ஆன்மீகவாதியாக இப்படி பேசுகிறேன். நாம் பாவங்களை நீங்கள் நேரடியாக பண்ணாலும் பாவம்தான், கலை மூலமாக நாம் செலுத்தினாலும் பாவம்தான். ஏன்னா இந்த ஒரு ஐம்பது அறுபது ஆண்டு கால நீங்கள் சினிமாவை நோக்கினா, அந்த ஐம்பது அறுபது வருட காலங்களில் உலக படங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா சில கண்ட்ரிகளிலிருந்து வந்த பாருங்கள், சில தேசங்களிலிருந்து வந்து ஹாலிவுட்டுக்கு போகுது பாருங்கள், இந்த ஆஸ்கர் விழாவுக்கெல்லாம் போகுது பாருங்கள், அந்த மாதிரி படங்கள் தான் சிறந்த படங்களாக இருக்கே தவிர அந்த ஹாலிவுட்டில் தயாரிக்கிற படங்களெல்லாம் பெரிய படமாகவே இல்லை, நல்ல படமாகவே இல்லை. பெரிய படமாக இருக்குது, நல்ல படமாகவே இல்லை. என்ன காரணம் அப்படின்னா, வன்முறை கலாச்சாரம், ஒரு மற்றவங்களை அழிக்கிறது, அதாவது ஒரு உயிர்த்தன்மைக்கு மதிப்பு கொடுக்காத அந்த அந்த மோசமான பண்பு, அதர்ம சிந்தனை, தர்மத்தை பற்றிய கொஞ்சம் ஒரு துளி கூட இல்லாத ஒரு போக்கு, பார்த்தீங்கன்னா அடுத்தவர்களை ஏய்ப்பது, அடுத்தவர்களை அழிப்பது, அடுத்தவர்களின் மீதியே வந்து அந்த அந்த பேரழிவு செஞ்சு தன்னுடைய ஒரு தாதா மாதிரி ஆகிறது, இதெல்லாம் வந்து அந்த ஹாலிவுட் கற்றுக் கொடுத்த மோசமான தீமை. இதை நான் சொல்கிறதுக்கு, சினிமாக்காரன்னு சொல்கிறதுக்கு எனக்கு ரொம்ப வேதனையோடு தான் நான் பகிர்ந்துக்கிறேன். ஆனால் ஒரு ஆன்மீகவாதியாக இந்த இடத்துல நான் சொல்கிறது என்ன அப்படின்னா, ஒரு ஆன்மாவை பற்றிய நோக்கிய ஒரு பயணத்தை செலுத்துகிற ஒரு மனிதனாக சொல்கிறது என்னென்னா, நான் நான் அடிக்கடி சொல்லுவேன், ஒரு பாம்பு கூட ஒரு முறை குத்துச்சுன்னா ஒரே ஒரு ஒருத்தனை தான் சாகடிக்கும், ஒரே சமயத்தில் பத்து பேரை சாகடிக்காது. ஆனால் ஒரு படைப்பு, ஒரு கலை படைப்பு ஒரு தடவை அது படம் எடுத்துச்சுன்னா, அந்த படமாக வெளியே வந்துச்சுன்னா உலகத்தில் இருக்கிற ஒட்டு மொத்தமாக லட்சக்கணக்கான பேரை, கோடிக்கணக்கான கோடி கணக்கான பேரை ஒரே நேரத்தில் அழிச்சிடும். இப்போ சமீபத்தில் கூட பாருங்கள், நம்ம ஒரு நாலு நாளைக்கு முன்னால் நம்ம சென்னை மேயர் மேயரும் அமெரிக்காவினுடைய துணை தூதரகத்தினுடைய அதிகாரியும் நிபுணரெல்லாம் வந்தாங்க. அவங்க வந்து சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட நதிகளை தூய்மைப்படுத்துறது, மேம்படுத்துறது பற்றி பெரிய ஒரு விவாதம் நடத்தினாங்க. நான் முதல்ல சொல்கிறது, மனித மனங்களை நீங்கள் ஒழுங்கு ஒழுங்குபடுத்துறதுக்கும் மேம்படுத்துறதுக்கும் வழியை பாருங்கள். அது மட்டும் இல்லை, நீங்கள் முதல்ல உங்கள் மனதை மேம்படுத்துங்க. இன்றைக்கி இருக்கிற அரசியல் அரசியல்வாதியாக அரசியல் மாதிரியா இருக்குது, குப்பையாக இருக்குது. நீங்கள் பாருங்கள், சமீபத்தில் அயனாவரத்தில் ஒரு கல்லூரி மாணவி, மன வளர்ச்சி குன்றிய ஒரு மாணவி, கூட்டு பாலியல் வன்கொடுமை. யார்? ஒரு சுரேஷ்னு ஒரு இருபது வயசு பையன், நந்தனத்தில் நந்தனத்தில் படிக்கிற அந்த பையன், அவன் நண்பன் நரேஷ்னு ஒரு பள்ளிக்கூட பையன். பார்த்தீங்கன்னா அந்த பெண், அந்த மன வளர்ச்சி குன்றிய ஒரு பெண்ணுடைய தோழி தான் அவனை அறிமுகப்படுத்தி வச்சிருக்கா. அவன் அரக்கோணத்தில் இருக்க அந்த அந்த குழந்தை. அந்த பாலியல் வன்கொடுமையை படிக்கும்போது அப்படியே கண்களில் ரத்தம் கசிகிறது. அதே போல் இப்போ பாருங்கள், அண்ணா நகரில் பத்து வயது சிறுமி, அந்த பத்து வயது சிறுமியை எப்படி மகா பாதகம் செய்கிறாங்க, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இது இது நாம் அந்த தேசத்தில் வாழ்ந்துகிறோம், அந்த தேசத்தில் தான் இங்கே வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இப்போ நாம இவ்வளவு வேணாம், இப்போ சமீபத்தில் ஒரு ஒரு உச்ச நடிகர் வராரு, ஷூட்டிங் முடிச்சு வராரு. அவர்கிட்ட கேட்குறாங்க, தமிழ்நாட்டில் பாலியல் வன்கொடுமைகள் அதிகரித்து வந்து வந்து கொண்டிருக்கிறதே, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா, அரசியல் கேள்வி கேட்காதீங்க, சமூகத்தில் அவலம் நடக்குது, இந்த சமூக அவலத்தை கேட்டால் அரசியல் கேள்வி கேட்காதேன்னு சொல்கிறார். நீங்கள் உச்ச நடிகன், மனிதனுக்கு கூட சமம் இல்லையே, நீ ஒரு மனிதனாக வாழக்கூடிய அருகதை அற்றவனா இருக்கிறீ, நீ என்ன நீ என்ன ஒரு உச்ச நடிகன்? வயிறு எரிக்கிறதெல்லாம் படிக்கும்போது, அதாவது ஒரு அறச்சீற்றம் சொல்கிறாங்க பாருங்க, அதெல்லாம் படிக்கும்போது அப்படியே உள் கொதிக்கிறது. என்னன்னா, நாம் எங்கே தவற விட்டோம்னே தெரியல, அது எப்படி மீள மீட்டெடுக்க போகிறோம்னு தெரியல. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் போயிட்டே இருக்குது, மறந்தே போச்சு. காசாவுக்கும் பாலஸ்தீனத்துக்கும் இஸ்ரேலுக்கும் போ போயே போச்சு. மூன்றாவது உலகப்போர் வெடிக்க போதும்னு நினச்சிருக்கிறாங்க, போயே போச்சு. நமக்கு பொங்கல் கொண்டாட போகிறோம், கொண்டாட்டோம், காலையில் கொண்டாட்டம், நம்ம தான் பொங்கல். அற்புதமானவர்களே, நான் இப்போவும் சொல்கிறேன், ஏன் நான் அற்புதமானவர்கள் அற்புதமானவர் சொல்கிறது ஒரு தனி பதிவு சொல்ல போகிறேன். நாம் ஏன் நான் அற்புதமானவர்கள் அப்படின்னு சொல்கிறது ஒரு பதிவு சொல்ல போகிறேன். அது வரைக்கும் நான் சொல்லிட்டே இருக்க போகிறேன். அற்புதமானவர்கள் நான் ஏன் சொல்கிறேன்? அற்புதமானவர்களை இப்போவும் சொல்கிறேன், நாமெல்லாம் அற்புதமானவர்கள் தான். அந்த அற்புதமானவர்கள் எங்கிருந்து தொடங்கணும் தெரியுமா? அன்பிலிருந்து தொடங்கணும், கருணையிலிருந்து பிரகாசிக்கணும். அங்கிருந்து நம்ம தெய்வீகத்துக்கு போகணும். இந்த தெய்வீகத்தை போகிற ஒரு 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 அற்புதமான ஒரு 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 இதயத்தை கொடுத்துருக்கிற இறைவன், நாம் அதை நம்ம மறந்துட்டுமேன்னு தான் இவ்வளோ வலியும் இந்த வேதனையோடு நான் இதை நான் உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்கிறேன். அந்த வகையில் திரு எம்ஜிஆர் அவர்கள் பொங்கலுக்கும் அந்த கொடுத்த அந்த பாருங்க, அந்த நடிகர் சங்க விஷயம் சொன்னனே, அதிலே கூட அவர் எவ்வளோ உற்பத்தி பாருங்க. திரு அஞ்சலி தேவி அம்மா, அஞ்சலி தேவி அம்மா வந்து இப்போ இருக்கிறாங்க. அவங்க ஒரு தடவை அவங்க நடிகர் சங்க த தலைவி ஆக்குறாரு எம்ஜிஆர் அவர்கள். அது மட்டும் இல்லை, கலைஞனுக்கு மொழி பேதம் வரக்கூடாது, மொழி ஒரு உணர்வு தலத்துக்கூடாது, ஒன்றா தான் இருக்கணும்னு சொல்லி அவர் தான் அந்த தென்னிந்திய நடிகர் சங்கமாக மாற்றினது எம்ஜிஆர் அவர்கள் தான். எனவே நாம் ஒற்றுமையாக இருந்து இந்த உலகமே ஒரு அன்பின் கீழ், ஒரு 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 அன்பு நோ அன்பை நோக்கிய பயணத்தின் கீழ் நாம் வாழணும்னு சொல்லி இந்த அற்புதமான இந்த பொங்கல், அடுத்த பொங்கலுக்குள்ளே நம்ம எல்லா போரும் ஓய்ந்து எல்லா மனிதர்களும் சக சக மனிதர்களாக ஆகி நாம் எல்லோரும் ஒருமையுடனும். அதனால தான் திரு எம்ஜிஆர் பாருங்க, அந்த ஒருமைன்னு சொன்ன உடனே அதுவும் எனக்கு ஞாபகம் வருது. அவர் அவர் வந்து நடிகர் சங்கத்துக்கு வந்த பிறகு தான் எக்ஸ்ட்ரா ஆர்டிஸ்ட்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம துணை நடிகர்னு சொல்லுவோம், ஜூனியர் ஆர்டிஸ்ட் சொல்லுவோம். அவர் தான் என்ன பண்ணார், எக்ஸ்ட்ரா ஆர்டிஸ்ட் சொல்லக்கூடாது, அது எக்ஸ்ட்ரா ஆர்டிஸ்ட்னாவே அது ஏதோ வேண்டாத பட்டம் மாதிரி ஆயிடுது, மதிப்பில்லைன்னு சொல்லி அவர் தான் துணை நடிகர்கள்னு சொல்லணும், இல்லைன்னா ஜூனியர் ஆர்டிஸ்ட்னு சொல்லணும்னு ஒரு ஒரு விதியே வ வகுத்தார் எம்ஜிஆர் அவர்கள். அது மாதிரி அவருடைய சிறப்பையும் அவருடைய பண்பையும் நாம் நிறைய சொல்லிகிட்டே போகலாம். அதே மாதிரி தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் பொங்கலுக்கு முன்னால் அவர் வந்து ஜனவரி பன்னெண்டாம் தேதி வந்து சுடப்படுறாரு. அந்த சுடப்பட்ட சுடப்பட்ட அந்த தினமும் நம்ம அந்த பொங்கலுக்கு பொங்கலுக்கு நம்ம மறக்க முடியாதது. அப்படி சுடப்பட்டவரை கூட சுடப்பட்டவர் சுடப்ப சுட்டவரை கூட பெருமரியாதையோடு தான் கடைசி வரைக்கும் ராதா அண்ணன் ராதா அண்ணன் பேசிக்கிட்டு இருந்தார். அந்த மாதிரி ஒரு அற்புதமான பண்பு படைத்தவர் எம்ஜிஆர்னு சொல்லி இந்த அற்புதமான பொங்கல் நன்னாளில் இந்த எண்ணங்களையெல்லாம் உங்கள் முன் பகிர் பகிர்வதில் நான் மிகவும் மகிழ்ச்சியோடும் பிரார்த்தனையோடும் உங்கள் எல்லோரையும் பணிவதில் மிகுந்த மகிழ்ச்சி கொள்கிறேன். அன்புள்ள மிக்கவர்களே, எல்லோரையும் வணங்குகிறேன். இந்த அற்புதமான தமிழ் தீயை வந்து ஆதரிக்கிறவங்க, பேசுகிறவங்க, பிளெஸ்ஸிங் கொடுக்குறவங்க நிறைய பேர். சில பேர் அவங்களால முடிந்த அந்த அன்பை பொருளுதவியாக தராங்க. அவங்களெல்லாம் நான் மீண்டும் வணங்குகிறேன். அவங்களுக்கெல்லாம் நான் எப்பவும் நன்றியுடையனாக இருப்பேன். என்னென்னா, இப்போ அவங்கள மாதிரி சின்ன சின்ன உதவி செய்கிறதால தான் எனக்கு அந்த தமிழ் தீயை கொண்டு வர முடியுது. இல்லைன்னா என்னால் கொண்டு வர முடியாது. அந்த வகையில் அவங்களெல்லாம் நான் நன்றி நன்றி தெரிவிக்கிறேன். அதே காலத்தில் இன்னும் இன்னும் கூட இதை பார்க்குறவங்க, உங்களால் முடிந்த நிலை இருந்ததுன்னா, உங்களுக்கு அந்த இதயம் இருந்ததுன்னா, கொடுக்குன்ற எண்ணத்தை இறைவன் உங்களுக்கு விதைச்சான்னா நிச்சயமாக எங்களுக்கு கொடுங்க. நாங்கள் இன்னும் நாங்கள் டெவலப் பண்ணணும்னு நான் நினைக்கிறோம் தமிழ் தீயை. அதுக்கு கொஞ்சம் ஒரு வகை இல்லாமல் தான் நம்ம அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டு இருக்கிறோம். உங்களால் முடிந்ததுன்னா அந்த அன்பை செலுத்துங்க. அந்த அன்பை நான் உங்களுடைய பாதங்களில் பணிந்து ஏற்றுக்கொள்வோம்னு சொல்லி ரொம்ப அற்புதமான இந்த நேரத்தை உங்களுக்கு எல்லாருக்கும் உங்கள் எல்லாருக்காகவுமே நான் வந்து இறைமையை பிரார்த்திக்கிறேன்.